வெள்ளி ரொம்ப
வெள்ளியை வைத்திருக்கியா?
சிவாய நம.
பூஜை அதில் அதில் வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க.
மண்ணை நல்லா வாழணும் வாழணும் வாழணும்.
திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனம் சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையம் சான்றிதழ் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் பரமாச்சாரி சுவாமிகள் அவர்கள் திருவாடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையம் அமைந்திட பெருமுயற்சி கொண்டு அம்மையம் சிறப்பாக வளர்ச்சி பெற்று விளங்கிட பல்லாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பணியாற்றி வருகின்ற சீர்காழி சைவத்திரு உ ப தண்டாமரை கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி உத்ராஜ மாலை அணிவித்து பொற்கிழி ரூபாய் ஐயாயிரமும் சித்தாந்த திருநெறி தொண்டர் மாமணி என்ற சான்றிதழை வழங்கி
தாமரை நீட்டு பச நீட்டு பச. சிவாய நம.
பெரிய பெரிய பெருமை நமக்கு. அவருக்கு கிடைச்சா நமக்கு கிடைச்சது.
சிவாய நம. நமக்கு கிடைச்ச
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த பாராட்டும் பரிசும் வந்து உங்களுடைய துணை இல்லைன்னா எனக்கு கிடைச்சிருக்காது. அதில் எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் அதை வந்து பங்களிப்பு உண்டு. நீங்கள் எல்லாருமே அதில் வந்து பங்கேற்று கொண்டிருக்கீங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷத்தை பண்ணிட்டு
அதே மாதிரி ஐயா சொன்னாங்கள்ல, ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு மூ-, மூணு தொகுப்புக்கு முன்னாடியே ஐயாவுக்கு இதே மாதிரி இப்போ தொடர்ந்து பதினஞ்சு ஆண்டுகள் பேராசிரியராக பணிபுரிந்ததற்காக அவங்களுக்கும் சித்தாந்த வித்யாநிதி, சித்தாந்த சைவ சித்தாந்த சுடர் சுடர்மணி அப்படிங்கக்கூடிய பட்டம் வாங்கி இதே மாதிரி பொற்கிணியும் ருத்ராட்ச மாலையெல்லாம் அவங்க அனுபவிச்சு கொடுத்தாங்க.
இதான்
அதெல்லாம் நாம் வந்து ஒரு குரு பூஜையில் நாமெல்லாம் இருந்து அதை
சிறப்பாக. ஆமாம்
ஆமா, பத்தரை மணி
கண்டுகளித்தோம்.
ஆமாம் ஆமாம்.
வரைக்கும் இருந்து
ஆமாம்,
அப்போ நாங்களும்
அதை முடிச்சுட்டு வந்தோம்.
கண்டுகளித்தோம். அதை அதை என்ன அவங்க ஐயா இப்போ சொன்ன மாதிரி சிவபெருமானே நமக்கு கொடுத்தது.
இருக்க மாதிரி
சிவமே குருவென கூறின நன்றின்னு திருமூலர் சொல்கிறார்ல, அதுமாதிரி சிவபெருமானே நமக்கு அதை வழங்கினார்.
ஆசீர்வதிக்கப்பட்ட ஆலயத்தை
அது எல்லாருக்கும் அடியார் பெருமக்கள் அத்தனை பேருக்குமே அதை வந்து
பங்குண்டு, எல்லாருக்கும் பங்குண்டு.
எல்லாருக்கும் பங்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா அந்த சிறப்பான பணிகள் செய்யறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. அது உங்களுடைய இதுதான். தாராளமாக வந்து ஐயா சொன்னாங்களே, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு பணியை எடுத்து ஒரு ஆர்வமாக எடுத்து வந்து நீங்கள் நல்லா செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க. நான் வந்து எதுவுமே செய்யறதில்ல, சும்மா அப்படி குச்சி வச்சுட்டு வேலை இருக்கிற மாதிரி அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு ஒரு டைரக்ஷன் தான் கொடுத்துட்ருக்குறேன்.
அந்த ஆளுமை பண்பு வேணும்ல.
அதனால் எல்லாருக்கும் அதனுடைய இது உண்டு. உங்கள் எல்லாருக்கும் அதை நான் காணிக்கையாக கொடுக்குறேன். சிவாய.
சிவாய நம. நீங்களும் நல்லா வரணும், வாழணும், வழிபடணும். மேலும் மேலும் உங்கள் பரிசெல்லாம் பெற்று இன்னும் நிறைய வரணும்.
அடுத்தபடியாக நம்ம பேராசிரியர் ஐயா அவர்கள் திருமகள் ஹரிப்பிரியா அவங்களுக்கு வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம்.